இல்லை, ராமராமன் சொன்ன மாதிரி டாக்டரை எங்கேயாவது ஒரு கொஞ்ச நாள் மூணு மாதத்துக்கு ஹாலிடேக்கு அனுப்புவோம் நாங்கள். ஏன் சொல்லுங்க, அனுப்புனா தான் மக்களுக்கு தெரியும். அப்போ என்ன தேவை? இப்போ அதுக்கு பிறகு தே- தேடுவினம் தானே. ஏன் அவர் போய் அது கதைக்கல, இது போய் கதைக்கல.
கட்டாயம்.
இப்போ போனா தான் சொல்லி நம்ம அவர் போய் தேவையில்லாமல் அங்கே போய் அதை கதைக்கிறார், இங்கே போய் இதை கதைக்கிறாருண்டு. அப்போ நாங்கள் ஒரு மூணு மாதம் அனுப்பிடுவோம் ஹாலிடேக்கு எங்கேயாவது. ஓ ஓ.
புலம்பெயர் நாடு ஒன்றுக்கு வெளிக்கிட்டு வரட்டும், சுற்றுலா பயணத்துல வந்து எல்லா நாட்டிலையும் எல்லா மக்களையும் சந்திச்சு கொண்டு போக சரியா இருக்கு.
அதான் கட்டாயம் கட்டாயம். ஓ உண்மை அதான் அப்படி ஒன்று செய்து விட்டா இல்லை, அதுதான் நல்லது.
வேற யாரும் எல்லாம் மாறாங்க.
ஏன்னு சொன்னா அப்ப- அப்பதான் மக்களுக்கு தெரியும். அட, இப்ப ஒரு இதுவும் இல்லை, ஒரு மீட்டிங்லேயும் ஒன்றையும் காணல, சத்தத்தை காணல, எல்லாரும் போ- போய் இருந்துட்டு சாப்பிட்டுட்டு ஒழும்பி வர தெரியுதானே. அப்ப தெரியும் எல்லாருக்கும்.
ஏரியா இன்றைக்கு கிளிநொச்சியில இந்த அபிவிருத்தி சபை கூட்டம் ஒன்று நடந்தது.
ம்.
அதுக்கு வந்து அஹ், யார் உங்களை சந்திரசேகர் வந்து கட்சி பண்ணி முடிச்சு போட்டு அவர் போட்டார்.
எந்த தந்துடுறது
ஆ?
கதை கதையை பக்கம் மாத்தி
வணக்கம் தீசன்னா. என்னடா அது அ- அபிவிருத்தி குழு கூட்டம் ஒன்று நடந்தது.
வணக்கம் வணக்கம். ஆ,
அதுல என்ன நடந்தது, அது சம்பந்தமா என்ன கதைக்கப்பட்டது, அங்க என்ன அபிவிருத்தி சம்பந்தமான முன்னெடுப்புகளை தீர்மானிச்சவ, அல்ல ஏதாவது நிதி ஒதுக்கி இருக்கணுமா, ஒன் ஒரு விளக்கமும் கொடுக்கப்படையில. அது வந்து ஒரு கூட்டம் நடந்திருக்குதுன்ற ஒரு இதோட போயிருக்கு.
ம்.
இனி இப்படித்தான் இருக்கும் எல்லாமே. ஆனா அதுல நீங்க கதைச்சனீங்க டாக்டர் டாக்டர் இதுல இருந்து விலகையில டாக்டர் கடைசியா ஒரு லைவ் போட்டவர், அவருக்கு ஒரு முப்பத்தொரு கோல் வந்ததாம் இன்றைக்கு ஆன்சர் பண்ணி கதைச்சவராம்.
ம்.
டாக்டர் எல்லாரும் வற்புறுத்தினதின் அடிப்படையில அவர் வெளிக்கிட்டார் கூட்டத்துக்கு போறதுக்கு, போய்கொண்டிருக்கிறேன்னு சொல்லி சொன்னவர். எங்க போவாருன்னு தெரியல. அந்த கூட்டங்களுக்கு கலந்து கொள்ள
அதாவது இருபத்தொன்பதாம் தேதி மீட்டிங்கு போறாரு இல்ல?
என்ன என்னண்டு
நாளைக்கு நாளைக்கு ஏதோ இருக்கு போல கிடக்கு மீட்டிங் ஏதோ.
அவர் சொன்னவர் இருபத்தொன்பது முப்பதுன்னு தான் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கார்.
இருபத்தொம்பது கிளிநொச்சி, முப்பது யாழ்ப்பாணம் நான் சொன்னவர்.
யாழ்ப்பாணம். ஏ
அந்த நெடுந்தீவுக்கும் பருத்துறைக்கும் போகலைன்னு சொன்னேன். போக வேண்டிய இருந்ததான் தனக்கு நெடுந்தீவு போகணுமெண்டு அப்புறம் போகலைன்னு சொன்னார் என்று சொன்னார். அப்போ அவர் இப்போ கொஞ்சம் விட்டு பிடிக்கிறார். ஒரு கூட்டத்துக்கு பார்ப்போம் என்ன செய்ய வேண்டும், புதுசாக வந்து என்ன செய்யணும் இருக்கிறார்.
புதுசா மக்களால் தெரிவு செய்யப்பட்ட சமூகமும் பிரதேச உறுப்பினர்களும் அது சார்ந்த தலைமைத்துவம் கொண்ட அரசியல் தலைமைகளும் சிறுதரன் ஐயாண்டா சிறுதரன் ஐயா இஞ்சால மற்ற அரசியல் தலைமைகளும் இந்த பிரதேச சபைக்கான மாற்றங்களையும் என்ன சிந்த- சிந்தனைகளையும் கொண்டு வரப்போய் பார்ப்போம். நல்ல மாதிரி செய்யணும்னு சொன்னா டாக்டருக்கு அங்க வேலை இல்லை தானே. இப்ப சிறுதரன் ஐயா இன்றைக்கு அஹ், நாளைக்கு காரணங்கள் சொல்லி ஒழும்பி போகல. அது என்ன அந்த இடத்துல ரெண்டு கதைச்சி ஆகணும் வேண்டாம். இன்றைக்கு அவருடைய இருபத்தொரு பிரதேச சபை உறுப்பினர் தான் அங்க பணியாற்ற போயினார். அப்ப அவை அவருக்கு அவைக்கான ஆலோசனைகளும் அவைக்கான அஹ், வீதி புனரமைப்பா இருக்கட்டும், காணி அபிவிருத்தியா இருக்கட்டும், இல்லாட்டி ராணுவத்திட்ட இருந்து ஒரு காணியை கையகப்படுத்துறதா இருக்கட்டும், எல்லாமே சிறுமையா தான் நீ கையாள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிற.
அவர் அந்த இடத்திலிருந்து தவறி போவாரா இருந்தால் காலங்கள் தான் அவருக்கான தீர்வுகளை கொடுக்கும் என்று யோசிக்க வேண்டியிருக்கு.
அப்படி இல்லை ரகுராமன், இப்ப என்னண்டா இன்றைக்கு இதுல நிறைய பேர் கதைச்ச இப்ப சிறிதரன் ஐயா கயேந்திரகுமார் எல்லாம் சேர்ந்த ஒரு விஷயத்தை செய்திருக்கணும்னு சொல்லி இன்றைக்கு சேர்ந்து செய்தது ஓகே. ஆனா இது எதால நடந்ததுன்றதை தான் நாங்க யோசிக்கணும். இவ்வளவு காலமும் செய்யாத ஒரு விஷயத்த இன்றைக்கு சேர்ந்து இந்த தமிழ் அரசியல்வாதிகள் செய்யணும்னு சொன்னா தாங்கள் செய்யாட்டி அர்ச்சுனா என்றவர் அங்க கதைச்சிருவார் செய்திருவார் என்ற ஒரு பயமும் இதுக்கு ஒரு காரணம். அதே நேரத்துல கடந்த காலங்கள்ல இப்படி செய்திருக்கு செய்திருக்கணுமா அல்லது ஒன்று சேர்ந்து சாதிச்சிருக்கணுமாண்டா ஒன்றுமே இல்லை. அதை விட சிறிதரன் ஐயாட்ட இனி மக்கள் எதிர்பார்க்கறதுக்கு என்ன, அவர் வெளிப்படையா தானே பேட்டி கொடுத்தவர். அரச உத்தியோகத்தர்களிடம் நாங்க கேள்வி கேட்க கூடாது, அவையெல்லாம் படிச்சுதான் வந்தவ. அப்ப படிச்சவங்க களவெடுக்க மாட்டாங்கன்றதான் ஐயாட கருத்து. எங்களுக்கு தெரியும் இந்த பணத்தோட முதல் கிளிநொச்சி கூட்டத்துல முரண்பட்டவர் அவரை இன்றைக்கு என்பிபி அந்த பதவியிலிருந்து நீக்கி இருக்கின்ற ஒரு செய்தியும் வந்திருக்கு.
ஓ.
அன்றைக்கு டாக்டர் சொல்லிக்க அர்ச்சுனாக்கு கதைக்க தெரியாது சும்மா ரெண்டு சிறிதரன் ஐயா உட்பட எல்லாருமே சொன்னவ. ஆனா இன்றைக்கு அவர் எப்படி நீக்கப்பட்டவர்? அவர் களவு செய்யாம புல செய்யாம அவர் நீக்கப்பட்டிருக்கிறாரா? இப்போ எப்பயுமே வைத்தியர் அரசியல் வந்து கொஞ்சம் காலம் பிந்தித்தான் முழங்கும். அவர் சொல்ற மாதிரி சில இடைவெளியில மக்களுக்கும் விட்டு பார்க்கணும், விட்டு காட்டினா தான் தெரியும். ஒரேடியா இவர் எல்லா கடமைகளையும் தன் தலையில தூக்கி போட்டு செய்து கொண்டு போறதால நிறைய பேர் கேள்விகளையும் விமர்சனம் வைக்கணுமே ஒழிய அவருக்கு ஆதரவளிக்கிறார்கள் குறைஞ்சிட்டினம். உண்மையான விஷயம் இதுதானே. என்னண்டா எல்லாத்துக்கும் அர்ச்சுனா போய் தலையை போட்டு ஆஹ் இவர் டாக்டர் போய் எல்லாத்தையும் செய்யறதால அவர் அவருடைய பொறுமதி வந்து விளங்குது இல்லை. அவற்றை வலிவுட் வந்து விழ அவ வந்து அது ஒரு சாதகமா தங்களுக்கு தேவைக்கு மட்டும் அவரை பயன்படுத்தி போட்டு தூக்கி டிஷ்யூ பேப்பர் மாதிரி பாவிக்கிறதால அவரை பற்றி விளங்குது இல்லை. சில இடைவெளிகளை விடணும், சில சந்தர்ப்பங்களை கொடுக்கணும். இப்போ இன அழிப்பு நடக்கைக்கெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அரசியல்வாதிகள், விகாரைகள் கட்டுப்படைக்க பார்த்து கொண்டிருந்தார்கள், பெரிய பெரிய விஷயங்கள் செய்யக்கெல்லாம் பார்த்து கொண்டிருந்தார்கள். அவைகளை நம்பி மக்கள் வந்து வாக்கை தொடர்ந்து போட்டு கொண்டிருக்கணும். ஆனா வேலை செய்யறது யாருண்டா இங்க ஒரு சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினர் இன்றைக்கு வந்தவர். ஆனா கேள்வியும் அவர்கிட்ட தான் நிறைய கேட்கப்படுது. ஆதரவுன்றது வந்து கொடுக்கணும் இல்லை. ஏன்னா அந்த பாரம்பரியமான கட்சிகள், பாரம்பரியமான ஆக்கள் வேட்டி கட்டுற பாடு போய்கொண்டிருக்கு.
இப்போ வந்து
யோந்தண்ட மியூட் பண்ணி கிடக்கு.
இப்போ வந்து டாக்டர் வந்து ஸ்ட்ராங்காக நிற்கிறபடியாக தான் இவ எல்லாரும் பயந்து இப்போ ஸ்ட்ராங்காக வரையணும் கொஞ்சம் கொஞ்சம். அல்லாட்டி பூனை அடுப்படுக்க அடுப்படிக்க பூனை படுத்த மாதிரி எல்லாரும் படுத்தண்டு தான் இருந்து இருந்திருப்பினோம். தங்களை அலுவலை பார்த்தாண்டு படுத்தாண்டு தங்களை அலுவலை பார்த்தாண்டு. இப்போ இவ வெளியே டாக்டர் போகாட்டி இப்போ இவ என்ன செய்யணும்னு டாக்டர் பார்த்துட்டு இருப்பேன்ட்டு அவ எல்லாருக்கும் தெரியும். ஒன்றும் செய்யாட்டி உடனே டாக்டர் பாஞ்சு வருவேரண்டு தெரியுமா அவைக்கு. இப்போ அதான் டாக்டர் கொஞ்சம் விட்டு விட்டுட்டு இருக்கிறேன், என்ன நடக்குன்னு பார்ப்போம் அந்த யோசனையில் இருக்கிறேன். அதான் நல்லம், விட்டு பிடிச்சா தான் இவைக்கு எல்லாருக்கும் தெரியும் விளக்கம்.
நாளைக்கு டாக்டருக்கு பிறந்த நாள். நாங்கள் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எங்களோட என் சார்பாகவும் இந்த தளம் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அங்கே பன்னெண்டு மணியானபடியா இதை பிறந்த
நாளைக்கு இல்லையே என்ன, நாளைக்கு
இல்ல நாளை பிறந்த
இருபத்
இல்லையே,
நாளைக்கு தான் இருபத்தெட்டு
நாள் இங்கே
இல்லை இல்லை,
இருபத்தெட்டு நாளைக்கோ?
வார மாசம் வார மாசம்
ரகுவன்
இந்த ஆறாம் மாசம் தான்,
ஏழு மாசமா
வார மாசம் என்ன
அது வாரமா
ஆறாம் மாசம்
ஆறாம் மாசம்
ஆறாம் மாதம்.
ஆறாம்
ஆறாம் மாசம் ஆறாம் மாசம்
ஆறாம் ஆறாம் மாசம்.
ஆறாம் மாசம் சாரி சாரி எனக்கு இந்த மாசம் உண்டு மாதிரி அண்டைய கதைச்ச மாதிரி.
ம். ஆறாம் மாதம் ஆறாம் மாதம் இருபத்தெட்டு.
ஓகே ஓகே, மன்னிக்கவும்.
ம்.
யார் அந்த ஜோந்தன் சொன்னது யாரை நீக்கினதுன்னு சொல்லி அந்த இதுல அபிவிருத்தி சபை கூட்டத்துல
முந்தின
பன்னெண்டு
அந்த பனதென்ன அபிவிருத்தி குழு கூட ஏதோ
கதைச்சு.
என்ன
ஒரு
சகா சகாதேவனோ சகாதேவனோ
சகாதேவன் அவர்
அது
ரைட்.
அவர் பெருசா பெரிய லெவலாக வந்து கதை அடிச்சு அதை செய்வேன் இதை செய்வேன் எல்லாம் வந்து அவர் ஏற்கனவே முதல் ஊழல்வாதி. கப்பலை தன்னை அவர் ஊழல் செய்யாமல் முன்னுக்கு வந்திருப்பாரோ? இல்லை தானே, ஊழல் ஏதோ செய்துதான் அவர் முன்னுக்கு வந்திருப்பார். அது ஏபி கண்டுபிடிச்சிருக்கும், அதான் உடனே நீக்கி இருப்பாங்க. ம்.
இல்ல, இதுல ஒ- ஒரு வ- ரெண்டு வகையா பார்க்கலாம். என்ன சம்பவம் என்ன விஷயம்ன்றது உண்மையில நாங்க ஆய்வு செய்யணும்.
ம்.
அஹ் வைத்தியரோட அவர் முரண்பட்டார், அவருக்கு எதிரான கருத்தை சொன்னார்ன்றது வைத்தியரும் அவரை ஏதோ ஒரு விதத்துல இனம் கண்டுதான் சில சில தகவல்களை க- கதைச்ச ஒரு கூட்டங்கள்ல. ஆனால் இன்றைக்கு ஜேவி
அது ஆதாரபூர்வமா நிரூபிச்சார் டாக்டர். அந்த டிசிசி மீட்டிங்
ஆமா.
ஓ
ஆதாரபூர்வமா நிறைய பேரை இவர் த- தன் சுய தேவைக்காக இடமாற்றங்கள் செய்திருக்கிறார். தங்களோட சொந்தக்காரரை கொண்டு வந்து அதுக்குள்ள போட்டிருக்கிறார். எல்லாமே மக்களின் முறைப்பாட்டின் அடிப்படையில தான் அவர் அண்டை கதைச்சவர். அதை கதை கேட்க டாக்டரை வந்து எல்லாம் விமர்சிச்சு குற்றவாளி அவர் இப்படி கதைச்சிருக்க கூடாது அப்படி இப்படி என்றவர் இவரும் அஹ், ஊடக சந்திப்பெல்லாம் நடத்தி வழக்கம் கொண்டு பதிவு செய்தவர் நினைக்கிறேன்.
வழக்கு கொண்டு போட்ட
ஓ ப- ப- போடையில மான நஷ்ட வழக்கு கொண்டு போட போறன்ற மாதிரி வந்தது, போட்டாரோ தெரியல.
போட போறோன்னு என்ன சொன்னார். ம்.
ஓ, அவர் அப்படித்தான் சொன்னார்.
போட இல்லை போட போறேன்னு சொன்னார். அவர் அவர் போன காலம் பல அபிவிருத்தி சங்கத்தில இருந்து செய்தவர்.
வணக்கம் ராதன்.
வணக்கம் வணக்கம்
வணக்கம்.
வணக்கம் சொல்லுங்க அண்ணா. வணக்கம் ரதன் அண்ணா.
வணக்கம் வணக்கம். என்னென்றால் இந்த எல்லாருக்குமே விடுதலை எல்லாரும் இருக்கிறீங்க, எல்லாருக்குமே வணக்கம். எல்லாரும் பேரும் பார்த்து பார்த்து வாங்கிக்கலாம் தெரியல. ஆஹ் என்னன்னா இந்த காணி பிரச்சனை ஆஹ் நான் சொல்றது பிள்ளையா இருந்தா சொல்லுவோம். அதாவது வந்து இது ஒரு ஆறு மாசத்துக்குள்ள வந்து திருப்பி வந்து இவங்க என்ன செய்வாங்கன்னா, இதே இந்த ஆஹ் வர்த்தமானி அறிவித்தல மீண்டும் போட்டு இந்த காணி எடுக்க போறாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி இந்த புலம்பெயர் தேசத்துல இருக்கிற ஆட்கள் எல்லாருமே என்ன செய்யணும்னு சொன்னா, ஒன்றில் இப்ப டபுள் நேஷனாலிட்டி இருந்தா அவர்கள் அங்க அவர்களுடைய பேர்ல வந்து மாத்தலாமோன்னு அந்த காணிகளை போய் மாத்திடணும். ஒன்றில் இவே இவே இந்த பேர்களை பார்த்து அந்த எல்லா கட்டைகளை போட்டு எங்கெங்க பார்த்து அதை மாத்துறது ஒன்று நல்ல விஷயம். இல்ல நீங்க உங்களோட காணிகளை உங்களோட பேருக்கு மாத்தல, உங்களோட விருப்பம் இல்ல அப்படின்னு சொல்லி சொன்னா அங்க இருக்கிற யாராவுக்காவது அட்டோனிக் பவரை கொடுத்து அந்த காணிகளை வந்து அந்த அந்த அவங்களுடைய பேர்களை மாத்தி விட்டா நல்ல விஷயம். ஏன்னா நீங்க விட்டுட்டு இருந்தோம்னு சொன்னா இப்ப எப்படியுமே அங்க இருக்கிற ஆட்கள் பக்கத்து வீட்டுக்காரன், முன் வீட்டுக்காரன், சைடு வீட்டுக்காரன் எல்லாருக்குமே தெரியும் யார் யார்ட்ட காணி எங்கெங்க கிடக்குன்னு சொல்லி பார்த்து எல்லாம் வெளிநாட்டுக்காரன் காணி என்றா காட்டி கொடுத்து அந்த காணிகளை எப்படியுமே அமெரிக்கா பண்ணி போடுவாங்க. அதுக்காக இப்ப கிட்டத்தட்ட புலம்பெயர் தேசத்துல இருக்கிற எல்லாருமே இந்த காணிகள் உங்க உங்களோட காணிகள் அங்க ஏதாவது இருக்கு, ஆஹ் உங்களோட பேர்கள்ல இல்லாமல் வேற ஏதாவது பேர்கள்ல இருக்கு, இல்ல உங்களோட உறுதிகள் இல்லைன்னு சொன்னா அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அது செய்யறது என்னை பொறுத்த மட்டும் நல்ல மட்டும் நான் யோசிக்கிறேன். சார் குறிப்பிட்ட வந்த நான் நினைக்கிறேன் ஒரு டாக்டர்னு சொல்லி இந்த கனகாலம் இல்லை, அதுக்கு இந்த வேலிகளை போட்டுருங்க உங்களோட காணிகளை பிடிச்சாண்டு அதை வந்து உடனடியாக செய்யறது வந்து நல்ல விஷயம்.
உண்மைதான்.
நான் இது கனகாலத்துக்குள்ள இல்லை, இது நான் இது டெம்பரரியா தான் இப்ப அதை வாபஸ் பெற்றிருக்கேன். நான் திருப்பி இதை எப்ப போடினோம்னு தெரியாது. அதுக்கு இந்த காணிக்கு உரிமையாக்கள் உங்களோட காணியில உரிமை கோரிட்டீங்கன்னு சொன்னா நல்லா இல்லைன்னா எங்கட தேசங்களுக்கு திருப்பி சிங்கள குடியேற்றம் வரும். சிங்கள குடியேற்றம் வந்தா இப்ப இந்த என்ன விகார அடியில நடக்கிற மாதிரி தான் எங்க மயிலிட்டியா தையிட்டி தையிட்டி விகாரையில வந்து ம- ம- மக்கள் குடியேற்றம் மத்த போற விளையாட்டு மாதிரி இங்க நாகக்குடியில வந்து சிங்கள குடியேற்றம் வந்த மாதிரி எங்கட தமிழ் பிரதேசங்களுக்குள்ளே வந்து காணிகள் அபகரிக்கப்பட்டு அப்படியே ஒவ்வொருத்தர் சிங்களவர்கள் அவர்களுக்கு கொடுத்தா என்ன அப்படியே சிங்கள குடியேற்றம் வருது.
சரி.
சிங்கள குடியேற்றம் வந்தா பின்ன அதுக்குன்னு ஒரு சிங்கள பள்ளிக்கூடம், பாடசாலை, வைத்தியசாலை, பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாரும் வந்தா அப்படியே காலப்போக்கில் அப்படியே அடுத்தடுத்த ஜெனரேஷனுக்கு வந்து எங்கட காணிகள் இல்லாம இப்ப கா- காணிக்கு உரியாக்கள் இப்ப நீங்க அதுல புலம்பெயர் தேசங்கள் இருக்கிறவர்கள் கூட காணிகளை அச்சரிக்கை பண்ணி அதுக்கான உறுதிகள் ஜிஎஸ் பிடிச்சோ ஏஜிஏ பிடிச்சோ, சரி நீங்க உங்களுக்கு காணிகள் இரண்டாவிட்டாலும் பரவாயில்ல, இல்ல போக முடியல, இங்க இருந்து போறது கஷ்டமா இருந்துச்சுன்னு சொன்னா இங்க உங்க உங்க நாடுகள்ல இப்ப பிரான்ஸ்லயா இருந்தா இங்க ஒரு லோயரை பிடிச்சி ஒரு அட்டோனிக் பவரை முடிச்சு அனுப்பி அந்த காணியை உங்க- அ- அங்க யாராவது ஒரு ஆள் பேருக்கு மாத்தி விடுங்க.
உண்மை.
அதே மாதிரி வேற வேற நாடுகள்ல விசா இல்லாத சகோதர சகோதரிகள் இருப்பீங்க, உங்களுக்கு எல்லாமே வந்து இங்க அது கஷ்டமா இருக்கும் போய் விட்டுனா காணியை மாத்துறது. நீங்க இங்க அட்டோனிக் பவர் செய்யலாம். அட்டோனிக் பவர் செய்யறது கரகாச முடியாது. நீங்க ஒரு நல்ல ஒரு சட்டத்தரணியை பிடிச்சிங்கன்னு சொன்னா அட்டோனிக் பவரை செஞ்சு அதை அனுப்பி விட்டு அந்த காணிகளை வந்து அங்க இருக்கிறாக்கள் யாராவது உங்களோட சகோதரங்கள் சொந்த கடை பேர் மாத்துறது நல்ல விஷயம் என்ன பொறுத்தவரை.
இல்ல, அது ஒரு முக்கியமான விடயம் என்ன ரதன நீங்க சொல்றது. ஏனென்றால் இப்ப இன்னொரு அஹ், அரசுட்ட அந்த காணி போறதுக்கு அப்பால எங்கள் சார்ந்த உங்கள் சார்ந்த ஏதோ ஒரு உறவிட்டு அந்த காணி என்றது அதாவது அட்டோர்னி பவர் முழுக்க, அதாவது அந்த காணியை பராமரிக்கிறதுக்கோ இல்லாட்டி அதை வித்து வித்து தண்டத்துக்கோ ஏதோ ஒரு நீங்க அட்டோ அட்டோர்னி பவரை கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது யாரோ ஒரு தமிழ் உறவுக்கு அந்த காணி ஏதோ ஒரு காலத்துல பயன்படுறதுக்கான மாற்றமாக இருக்கும். இல்ல அது நீங்கள் தான் வச்சிருக்கோம் நச்சுக்கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னா காலப்போக்கில் அது எங்கள்கிட்ட இருந்து அந்த காணிகள் நிச்சயமாக கையகத்தப்படுறதுக்கான வாய்ப்புகள் எதிர்காலங்கள்ல ஏற்படலாம்.
அந்த பரத்தோழர் ஆஹ், அவர் வந்து பதவி விலகி இருக்கிறாங்க. இது நான் இதுல நான் ஒரு என்ன ஜலு என்னன்னு சொன்ன என்ன ஒரு விரோதமா நான் சொல்ல வரல. ஆஹ், என்றைக்குமே ஏதாவது ஒரு விஷயம் நீங்க யாராவது இதுல கே- நான் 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 என்ன பொறுத்தவரை நான் டாக்டர் செய்யற நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்களை நான் வந்து பின்தொடர்றேன். நான் அவரை பொறுத்தவரையில ஒரு சபையில வந்து ஒரு கேள்வி கேட்கின்ற பொழுது அந்த சபையில வந்து எவ்வளவோ அநாகரிகமாக பேசினவர் இந்த பரத்தோழர். அதே மாதிரி இங்க நிறைய பேர் நான் லிஸ்ட்ல சொல்லி கொண்டு போல நான் அதை விருப்பம் இல்லை, அழகான விஷயம் கிடையாது. எப்- எப்பவுமே டாக்டரை வந்து அவமதிச்சவ அல்லது வந்து அவமானப்படுத்தியவர்கள் பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாருக்குமே வந்து ஏதோ ஒரு வகையில வந்து ஆஹ் இப்ப நான் எனக்கு இந்த கடவுள் நம்பிக்கையா அதெல்லாம் இல்ல, ஆனா இப்படியான விஷயங்கள் நடக்கின்ற பொழுது பார்க்கின்ற பொழுது சரி அப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கும். அந்த அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் என்றதெல்லாம் வந்து ஒரு பழங்கால கதை. ஆனா இப்ப வந்து அரசன் அன்று கொள்றானோ இல்லையோ தெய்வம் உடனே கொள்றதுன்ற மாதிரி இவ இப்ப ஒரு பார்க்கின்ற பொழுது பா- நாங்க உடனே உடனே இப்ப கனகாலம் இல்ல, ஒரு மூன்று மாசம் நாலு மாசத்துக்குள்ளதான் நடந்த விஷயம். அதுக்கெல்லாம் அவரோட பதவி இல்ல. அப்ப எல்லாமே வந்து எல்லாமே நல்லதுக்கு நினைச்சு கொண்டு கடந்து போவோம்.
உண்மை உண்மை. மற்றது ரதன சில விஷயங்கள் நாங்க சொல்றதுக்கு இப்ப இப்ப ஒரு சமூகத்துல சமூகத்துல வைத்தியர் கொண்டு வந்த விடயங்களை வைத்தியரால முன்வைக்கப்பட்ட விஷயங்களை கூடான்னு சொல்லியும் வைத்தியர் கூடான்னு சொல்லியும் எனக்கு உண்மையில் ஆக்கண்ட பேர் ஞாபகம் இல்லை. ஆனா இருந்தா நான் முழுக்க முழுக்க சொல்லுவேன். ஏனென்றால் நான் அதுல யோசிக்க போறேன் இல்லை. நாங்கள் ஒரு ஒரு நல்லவரை பிழையானவர் இதுல சொன்னா தான் தவ தவறானதாங்க. தவறானவரை தவறானவர் என்று சொல்றதுக்கு நாங்கள் ரெண்டுக்குமே யோசிக்க நான் யோசிக்க போற ஆள் இல்லை. ஓகே, இந்நேரம் இப்படி இப்படி சொன்னவர், ஆனா இன்றைக்கு அவரே கேள்விக்குரிய ஆயிட்டார். இன்றைக்கு அவற்றை வாழ்க்கையே அவற்றை ஆஹ் பயணங்களே இல்லை அவருடைய செயற்பாடுகளே இன்றைக்கு சமூக பொறுப்பு இல்லாமல் பிழையானதா இருக்குது இருக்குது. அதாவது தேசிய அரசாங்கம் அவரை ஒரு குற்றவாளியாக கண்டோ இல்லாட்டி அந்த பொறுப்பை எடுத்திருக்குன்னா அதை நாங்க வெளிப்படையா சொல்லுவோம். ஆனால் இதே அவர் செய்யாத ஒரு குற்றத்தை நாங்கள் அதில் செய்தோம்னு சொன்னா தான் நாங்க கவலைப்படுவோம். அப்படி நாங்கள் எக்கச்சக்கம் பேர் நாங்கள் அவர் வைத்தியரை வந்து இன்றைக்கு இந்த சமூகத்துக்கு பிழையானவர் இனம் காட்டின அவ்வளவு பேரும் இன்றைக்கு ஏதோ ஒரு விதத்துல அடையாளமே தெரியாம போயிட்டோம்னு தான் நான் சொல்லுவேன். நான் சொல்லுவேன். இப்ப இப்ப கணவர் எனக்கு ஒரு முத்திரை குத்திருக்கேன், தம்பிக்காக கதைச்சு கொண்டிருக்கார், தம்பிக்காக கதைச்சு கொண்டிருக்கார் என்றால் நிச்சயமாக என்னுடைய தம்பிக்காக என்னுடைய தம்பியின் நேர்மையான செயற்பாட்டுக்காக அவர் நேர்மையாக செயற்படுற காலம் வரைக்கும் நான் கதைச்சு கொண்டுதான் இருப்பேன். நான் கதைச்ச விடயங்கள்லயோ தம்பி சார்ந்த விடயங்கள்லயோ ஆக்கப்பூர்வமாக இல்லாட்டி உங்களால் நிரூபிக்கிற ரீதியாக நான் அவர் சரி பிழையாக செய்த ஒரு விஷயத்தை சரியாக சொல்லி செய்திருக்கிறான்னு சொல்லி கதைச்ச ஒரு விடயத்தை இந்த சமூகத்துல கொண்டு வந்து நீங்க நிரூபிங்க. நான் கை கட்டி வாய் பொத்தி நிக்கிறேன் இதுல.
அது இப்ப கன பேருக்கு நான் இந்த விஷயம் சொல்றேன். அஹ் ஒவ்வொரு பேரும் சொல்லி நான் ரவுராம் வந்து இப்படித்தான் கதைப்பார், தம்பிக்காக தான் கதைப்பார், தம்பிக்காக தான் கதைப்பார், இந்த தளத்துல வந்தா கதைக்க விட மாட்டோம் என்றால் நீங்கள் நியாயபூர்வமாக இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில முறைப்படி கொண்டு வந்து நிறுவிங்கோ, கதையுங்கோ. அதுல நாங்கள் எந்த கருத்தையும் திருப்பி இந்த இவ்வளவு சமூகம் பார்த்து கொண்டிருக்க ஒரு பிழையான விடயத்தை நான் சரியான விடயம் என்று என்னால் வாதாட இயலாது. அவ்வளவுக்கு நான் பெரிய சட்ட வல்லுநர் இல்லை. சரியான விடயத்தை சரியான விடயம் என்று சொல்றோம். அஹ் பிழையான இல்லாட்டி ஒரு தவறான இல்லாட்டி அவர் உருவாக்க வேண்டிய விஷயங்களை நாங்கள் உருவாக்க வேண்டும் என்று அதில் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதுல நாங்க மழுப்பி சமூகத்தை அஹ், சமூகத்துக்கு சமூகத்தை பேக்காட்டி கொண்டு ஒரு கருத்தை நாங்கள் இதுல சொல்லல.
பட் இதுல இன்னும் ஒரு விஷயம் என்ன, இப்ப இந்த இந்த விஷயம் இதுல யாருக்கும் இந்த அந்த தேவையில்லை அப்படின்னு சொன்னா நான் கடந்து போயிடும், பிரச்சனை இல்லை. ஆஹ் இந்த யூடியூப்ல அது நான் பார்த்த விஷயம் ஒன்றுதான். அதாவது வந்து அஹ் இங்க வெளி வெளிநாட்டிலேயா உள்நாட்டுல இருக்கிறவர்களா தெரியவில்லை, டாக்டர் அர்ச்சுனா அவருக்கு வந்து ஒரு யூடியூப்காரர் அவர் வந்து அவருக்கு ஆதரவாக அஹ், பேசிய விஷயம் சம்பந்தமாக அவரை வந்து அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் கொடுத்ததாகவும், நீ நீ எப்படி அஹ், வெளியில வார போற அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயம் ஒன்று பார்க்கக்கூடியதா இருந்தா, நான் உண்மையில என்ன இதுல கவலைக்குரிய விஷயம் என்று சொன்னா, உயிர் அச்சுறுத்தல் கொடுக்குற அளவுக்கு வந்து அது யாருன்னு சொன்னா டாக்டர் அர்ஜுனாவோடு இருந்து பயணித்து விட்டு டாக்டரால வந்து வெளியேற்றப்பட்டவர்கள் அல்லது வந்து டாக்டரா இவர்கள் வந்து ஆஹ் தன்னோட பயணிக்கு தகுதி இல்லாதவர்னு சொல்லி வெளியேற்றப்பட்டவர்கள் சொன்னதாக ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப நீங்க எத்தனை பேருக்கு நீங்க வந்து டாக்டர் அர்ஜுனாவோட ஆதரவா இருக்கிறவர்களை வந்து பிரிக்கிறீங்கன்னு எனக்கு விளங்கல. என்ன சொன்னா ஒரு ஒரு அர்ஜுனா இல்ல, இப்ப ஆயிரம் அர்ஜுனா வந்து உருவாகிட்டார்கள். இப்ப அஹ், கொஞ்சம் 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 கொஞ்சமா டாக்டர் இவ்வளவு பேருக்கு இந்த விதையை விதைச்சு கொண்டு வந்துட்டாரு. அது குறிப்பிட்ட காலத்துல வந்து நிச்சயமா என்ன நிறைய பேர் அவருக்கு பின்னால போக போறார்கள். அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்ல. அதுல என்ன வந்து பாத்தீங்கன்னா இப்ப இன்னைக்கு இந்த ஆனரவுல ஆனையிறவு உப்பளத்துக்கு வந்து அஹ், அதிகாரிகள் போனதுண்டா என்றால் ஒருத்தருமே கதைச்சு போகல. டாக்டர் பாராளுமன்றத்துல காய்ச்சதுக்கு அப்புறம் தான் அதிகாரிகள் பயந்து போய் ப- காய்ச்சிருக்கணும். அங்க அங்க வந்து காய்ச்சி போட நீங்க யார் தீசன்னையோ யார் சொன்னது மாதிரி பூசி மொழி போட்டு போயிட்டுனா, ஆனால் அஹ், ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடக்கும்ன்றது வந்து அஹ், ஓரளவுக்கு அதை பார்க்க போ- பார்க்கின்றாவே இந்த சொன்ன விஷயங்களை பார்க்கின்ற பொழுது அஹ், விளங்குது. ஆனா அந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப டாக்டர் தான் காய்ச்சிருக்கார். அதே மாதிரி இந்த நூற்றி எழுபது வைத்திய தொண்டர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சொன்னா அந்த கத்தி போராடி அதுக்கப்புறம் வழக்கு த- வழக்கு வாங்கி எல்லா விதனதுக்கு அப்புறம் தான் அந்த நூற்றி எழுபது பேருக்கு ஆஹ், வேலை வாய்ப்பு கொடுக்குறான்னு சொல்லி சொல்லி இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயமும் படிப்படி படிப்படியா அவர் அடுத்தடுத்த கட்டமா போய் கொண்டு இந்த வைத்திய ஊழல்களை வந்து கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா இன்றைக்கு எல்லாருமே நீங்கள் ஆஹ், நூற்றுக்கு தொண்ணூறு வீதமான வைத்தியசாலைகள்ல ஊழல்கள் இல்லை, எங்கேயா ஒன்றாண்டு இடம் வருது. ஆனால் அங்க எல்லாருமே நீங்க மருத்துவ சு- மருத்துவ சுகாதாரத்தை வந்து நூற்றுக்கு நூறு வீதம் சரியான வகையில வந்து நீங்க அனுபவிக்கிறீங்க. இப்ப இதுக்கு யார் வித்திட்டது அப்படின்ற விஷயத்த வந்து பார்க்கணும். நீங்க அங்கேயே அவருடைய இருந்து விட்டு டாக்டர் அர்ச்சுனாவோடு இருந்தவர்கள் அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனாவால வந்து வெளியில வெளியேற்றப்பட்டவர்கள் வந்து உங்களை பிடிக்கல அப்படின்ற பட்சத்துல வந்து அது வந்து உங்களுக்கு இருவருக்கும் இடையில பிரச்சனையை பேசி முடிக்கலாம். ஆனா அதுக்கான ஆதரவு கொடுக்கிறவர்களை வந்து நாங்க அடிப்போம், குத்துவோம், கொல்லுவோம், கொலை செய்வோம் அப்படின்னு சொல்லி தொலைபேசி அழைப்புகள்ல மிரட்டுறது அப்படின்றது உண்மையில என்ன பொறுத்தவரை அது ஒரு அநாகரிகமான விஷயம். ஆனால் குறிப்பிட்ட அந்த சகோதரன் வந்து சட்ட நடவடிக்கை, அதாவது போலீஸ்ல போய் வழக்கு போட்டு மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலையும் போய் கம்ப்ளைண்ட் வழக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாருன்னு சொன்னா அது அவருக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கும். ஆனால் அவர் அந்த வீடியோல வந்து அவர் சொல்லியிருந்த விஷயம், நான் எங்கெங்க என்னென்ன செய்ய வேண்டுமோ அந்த அளவுக்கு வந்து நான் செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாத இன்னொரு விஷயத்தை சொல்லியிருந்தேன், அந்த இலங்கையினுடைய அதி உயர் ஆஹ் அதி உச்ச பதவியில இருக்கிறதுன்றது சொல்லி இலங்கையினுடைய ஜனாதிபதி, அதை விட இலங்கையினுடைய சட்டம், இந்த ரெண்டும் தான் அஹ் இலங்கையினுடைய நீதிபதிகள் அவர்கள் எடுக்கிற முடிவுகள். அப்ப எங்களை நாங்க இந்த இலங்கையில யாரு எங்களை மிஞ்சி நீ ஏதாவது பண்ணிடுவியா, ஏழு மணி வந்து காட்டு அப்படின்னு சொல்லி இந்த மிரட்டல்கள் செய்யறது வந்து என்ன பொறுத்தவரை தவறான விஷயம். அது யார் செய்தார்களோ அது அவர்களுக்கும் வந்து குடும்பங்கள் இருக்கு, நான் பிள்ளை குட்டி இருக்கு, நாளைக்கு இப்ப இந்த ஒருவரை ஒருவர் பழி வாங்குறது அப்படின்ற வி- விஷயம் வந்து நீங்கள் இன்றைக்கு நான் ஒருத்தரை பழி வாங்கினா நாளைக்கு என்ன இன்னொருத்தர் பழி வாங்குவோம், இப்படி தொடர்ச்சியா பழி வாங்கல்கள்லாம் கூடுமே ஒழிய, விரக்தி தான் கூடுமே ஒழிய இதுக்கு தீர்வு இது இல்லை. அது அவருக்கு குறிப்பிட்ட சம்பந்தன் அவர்கள் ஆஹ் யோசிச்சா சரி. அதை வீடியோ பார்த்தேன். ஆனால் அந்த டாக்டர் அர்ஜுனாவுக்கு ஆதரவு கொடுத்ததுக்காண்டி அந்த அப்படியான வீண் பலிகளும் வந்து சுமத்தப்படுவது வந்து மேல கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குன்னு சொன்னா, பிடிக்கலைன்னா ஒதுங்கி போவாங்க. அதுக்காக திருப்பி திருப்பி அந்த டாக்டர் அர்ஜுனா சொன்ன மாதிரி ஒரு புண்ணு ப- பழைய புண்ணை போட்டு நோண்டி கொண்டிருக்கிற மாதிரி திருப்பி திருப்பி நோண்டி கொண்டிருக்கிறது வந்து ஒரு மேல ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்.